அனைவருக்கும் வணக்கம். சகுனம் பார்ப்பது, சகுனங்களில் எது நல்ல சகுனம் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். ஒவ்வொருவரும் நாம் இன்று செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தபடி தான் வீட்டில் இருந்து நம்ம வெளியே வருவோன்றோம். நம் எதிரில் வரக்கூடிய சகுனங்களை அதற்கான அறிகுறியை காட்டிவிடும். நல்ல சகுனங்களாக இருக்கும் பட்சத்தில் காரியங்களை முடுக்கி செல்லலாம். சகுனங்கள் சுமாராக இருக்கும் பட்சத்தில் வீட்டுக்கு மீண்டும் நம்ம வந்து தெய்வங்களை வணங்கிவிட்டு செல்லலாம். அல்லது தண்ணீர் குடித்துவிட்டு மீண்டும் செல்வதால் சகுன தடைகள் மாறி நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். அந்த அடிப்படையில் ஒரு காரியத்தை தொடங்கும் பொழுது கோவில் மணி ஒலித்தால் காரிய வெற்றி கிட்டும். வீட்டிலிருந்து வெளியில் புறப்படும் போது தண்ணீர் நிறைகுடமாக வந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதேபோல் பால், பூத்தட்டு, உப்பு மூட்டை வந்தால் காரியம் உடனடியாக வெற்றி பெறும். கர்ப்பிணி பெண் எதிரில் வந்தால் தொழிலில் தன லாபம் பெருகும். காகம் இடமிருந்து வலமாக சென்றால் எடுத்த காரியங்கள் இனிதே நடைபெறும். இவை அனைத்தும் நல்ல சகுனங்கள். நன்றி, வணக்கம்.